மணலாலான பரந்த பாலைவனங்களுக்கு பெயர் பெற்ற Saudi Arabia பல நூறு கோடிகள் கொடுத்து மணலை இறக்குமதி செய்கிறது என்றால் உங்களால் நம்ப முடியாது. இது ஒரு முரண்பாடாக தோன்றினாலும் இதுதான் உண்மை. ஆஸ்திரேலியா, சீனா மற்றும் பெல்ஜியம் போன்ற நாடுகளிலிருந்து Saudi Arabia மணலை இறக்குமதி செய்து வருகிறது. இதற்கு காரணம் சவுதி அரேபியாவில் கிடைக்கும் மண் கட்டுமானத்திற்கு ஏற்றதல்ல. Saudi Arabia அதன் விஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி திட்டங்களில் தொடர்ந்து பணியாற்றி வருவதால் மணல் இறக்குமதியில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இன்று கட்டுமானத்திற்கு உயர்தரமான மணலுக்கான பற்றாக்குறை என்பது ஒரு உலகளாவிய பிரச்சனையாக மாறியுள்ளது மற்றும் பல நாடுகளுக்கு அயல் நாட்டின் மண் வளத்தை சார்ந்திருக்கும் நிலையை அதிகரித்துள்ளது. சரி, பாலைவன மணலை ஏன் கட்டுமானத்திற்கு பயன்படுத்த முடியாது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். கண்ணு கட்டிய தூரம் வரை பாலைவனங்கள் மணலால் நிரம்பி இருந்தாலும் அங்கு காணப்படும் மணல் வகை கட்டுமானத்திற்கு ஏற்றதல்ல. பல மில்லியன் ஆண்டுகளாக காற்றினால் ஏற்படும் உராய்வு காரணமாக பாலைவன மணல் பொதுவாக மென்மையாகவும் வட்ட வடிவமாகவும் இருக்கும். இதனால் இது சிமெண்டுடன் பயன்படுத்துவதற்கு பொருத்தமற்றதாகிறது. கட்டுமானத்திற்கு தண்ணீர் மற்றும் சிமெண்டுடன் நன்றாக பிணைக்கக்கூடிய கரடுமுரடான மற்றும் கோணல் மணலான மணல் துகள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வகை மணல் பொதுவாக ஆற்றுப்படுகைகள், ஏரிகள் மற்றும் கடல் படுகைகளில் காணப்படுகிறது. சவுதி அரேபியாவில் ஆறுகளோ ஏரிகளோ இல்லாததால் கட்டுமானத்திற்கு ஏற்ற மண்ணுக்கு அந்நாடு இறக்குமதியை சார்ந்துள்ளது. சமீப காலங்களில் ஆஸ்திரேலியா உலகின் மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கிரேடு மணலை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஆஸ்திரேலியாவிடம் இருந்து Saudi Arabia பல நூறு கோடிகள் கொடுத்து மணலை இறக்குமதி செய்து அதன் நியோம், ரெட்சி ப்ராஜெக்ட் மற்றும் கிடியா போன்ற பல்வேறு ப்ராஜெக்டுகளின் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தி வருகிறது. சவுதி அரேபியாவுடன் யுஏஇ மற்றும் கட்டார் போன்ற நாடுகளும் மணலை இறக்குமதி செய்துதான் கட்டுமானங்களை மேற்கொண்டு வருகின்றன. இருப்பினும் உலகளவில் மணல் ஏற்றுமதியில் தொய்வு ஏற்பட்டுள்ளதால் இயற்கை மணலை சார்ந்திருப்பதை குறைக்க Saudi Arabia போன்ற நாடுகள் எம்சாண்ட் போன்ற மாற்று வழிகளை ஆராய்ந்து வருகின்றன. எம்சாண்ட் என்பது மேனுஃபேக்சர்டு சாண்ட் என்பதன் சுருக்கமாகும். இது கட்டுமானத்தில் பயன்படுத்த ஏற்றவாறு பாறைகளை நொறுக்குவதன் மூலம் மணல் போல தயாரிக்கப்படுகிறது. மேலும் மறுசுழற்சி செய்யப்பட்ட கட்டுமான கழிவுகளும் ஒரு மாற்றாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இது போன்ற மாற்று தீர்வுகளை பரவலாக ஏற்றுக்கொள்ள இன்னும் சில காலம் ஆகலாம்.